ஹாய், இன்றைக்கி வீடியோ எதை பற்றின வீடியோ அப்படின்னா 5 வகையான நாட்டு ரோஜா செடிகள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த 5 ரோஜா பூக்களுமே நாட்டு ரோஜா செடிகள் தான். இந்த நாட்டு ரோஜா செடிகள் பொறுத்த வரைக்கும் கட்டிங்ஸ் மூலமாக நம்ம வளர்த்துக்கலாம். மற்ற ரோஜா செடிகள் மாதிரி இல்லை. அதனாலே இது நாட்டு ரோஜா அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க, இதுதான் ரெட் ரோஸ். இந்த ரோஜாவை பொறுத்த வரைக்கும் அழகழகாக பூக்கும். நல்லா கொஞ்சம் பெருசாகவே தான் பூக்கும். இப்போ குட்டியாக இருக்குது. இது இப்போது கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால இப்படி பூத்துருக்கு. மற்ற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே பூக்கும். இந்த பூ வந்து ரோஜா பூ மாலை கட்டுறது யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாலை 1 வீக் வரைக்கும் செடியில் அப்படியே இருக்கும், வாடாது. அதுக்கப்புறம் கருகி தான் போகுமே தவிர கொட்டாது. அப்படிப்பட்ட ஒரு ரெட் ரோஸ் இது. இது பூ மாலை தொடுக்கிறதுக்கு இந்த பூவை யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம கடைகளில் மல்லிகைப்பூ வாங்கும்போது கூட இந்த பூ வச்சு தான் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரெட் ரோஸ் தான். இதுவும் நான் கட்டிங்ஸ் மூலமாக தான் வச்சு வளர்த்துனேன். அப்படி வந்த ரோஸ் தான் இந்த ரெட் ரோஸ். அப்புறமா இப்போ பார்க்குறது நீங்கள் ஒயிட் ரோஸ். இது வந்து பன்னீர் ரோஸ் டைப்பில் இருக்கும் ஒயிட் ரோஸ். இதுவும் ஒரு 2 டேஸ் தான் செடியில் நிற்கும். அதுக்கப்புறமா இது கொட்டிரும். இது நிறையவே பூக்கும், அதிகமாக பூக்கும். அது லீஃப் பார்த்தாலே தெரியும், பன்னீர் ரோஸோட இலை மாதிரியே பார்க்குறதுக்கு இருக்கும். ஆனால் நிறைய பூக்கும், நிறைய பூக்கும். ஆனால் நெருக்க நெருக்கமாக இதழ்கள் இருக்காது, கொஞ்சம் கேப்பிட்டு கேப்பிட்டு தான் இருக்கும். ஆனால் நிறையவே பூக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நிறைய நாள் செடியில் நிற்காது அந்த மாதிரி ரோஜா இது. இது ஒயிட் ரோஸ் தான். இதுவும் கட்டிங்ஸ் மூலமாக தான் நான் வச்சது. ஆனால் நல்லா வந்துடுச்சு. நிறைய பூ கொடுக்கும். ஆனால் சீக்கிரமாக கொட்டி போயிடும், அவ்வளோதான். இந்த ரோஸும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அது பூத்து நின்று, 2-3 நாள் ஆயிடுச்சு. அப்புறமா இந்த பார்க்குறது button rose, red colour button rose. இது ஃபர்ஸ்ட்டு பூக்கிறப்போ இப்படி லைட் பிங்க், பேபி பிங்க் கலரில் தான் பூக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் தாண்ட தாண்ட ஓரங்கள் மட்டும் ரெட் கலராக மாறிடும். இதை வந்து ரெட் பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் நிற்கும். இது சீக்கிரமாக நம்ம வளர்த்து எடுத்துடலாம், வேகமாக வளரக்கூடியது தான். ஒரு 2 டேஸ் எல்லாம் ஆகும்போது டார்க் ரெட், இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் ரெட்டில் மாறிடும். ஒரு 2 டேஸ் இல்லை 3 டேஸ் தான் செடியில் நிற்கும். அதுக்கப்புறம் கொட்டிடும். ரொம்ப நாள் செடியில் நிற்காது. ஆனால் நிறைய பூக்கும். செடி மொத்தம் நல்லா பூக்கும், வேகமாக வளரவும் செய்யும், நிறைய பூக்கள் கொடுக்கவும் செய்யும். தரையில் வச்சுட்டோம் அப்படின்னா பூக்கு பஞ்சமே இருக்காது, நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். அப்படி நம்ம கட் பண்ணி விடணும், இதை மெயின்டைன் பண்ணணுமே கிடையாது, அது பாட்டுக்கு பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு வெரைட்டி தான் பட்டன் ரோஸ் வெரைட்டி. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. பூக்கள் நிறையவே பூக்கும். இது கட் பண்ணி விட்டால் தான் அடுத்த பூ வரும் அப்படிங்கிறது கிடையாது, நல்லா பூத்துட்ருக்கும். இது பிரிட்டிஷ் குயின் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ரோஜா. ஒயிட் ரோஸ் தான். கொத்து கொத்தாக பூக்கும், அதிகமாக பூக்கும் இது.
என்னோடய கார்டனில் இருக்கிறதுலையே ரொம்ப அதிக பூக்கள் கொடுக்குற ரோஜானா இதை தான் சொல்லுவேன். அவ்வளோ பூ பெருசு பெருசாகவும் அழகாகவும் பூக்கும். இது ஒரு கொத்துலேயே ஒரு 10 5 அந்த மாதிரி நிறைய பூக்கும். அப்புறமா இப்போ பார்க்குறது நாட்டு பன்னீர் பட்டன் ரோஸ். இதுவும் அப்படி தான் நிறைய பூக்கள் கொடுக்கும், அழகாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதுவும் சீசன் டைமில் தான் பூக்கும் அப்படின்னு கிடையாது, நல்லா பூத்துட்டே இருக்கும். இந்த பார்த்த செடிகள் எல்லாமே கட்டிங்ஸ் மூலம் வளர்க்குறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.